சிவகாசி மாவட்டம் கிருஷ்ணமநாயக்கன் பட்டியை சேர்ந்தவர்கள் பிரசாந்த் மகாலட்சுமி தம்பதியினர். பிரசாந்த் எரிச்சநத்தம் பகுதியில் இறைச்சி கடை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கணவன் மனைவி இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த ஓராண்டுக்கும் மேலாக பிரிந்து வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கிருஷ்ணன் கோவில் பகுதியில் ஆட்டு இறைச்சி கடை அமைக்க சென்றபோது மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து கிருஷ்ணன் கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வந்தனர். இதனை அடுத்து இந்த வழக்கில் பிரசாந்தன் மனைவி மகாலட்சுமியின் உறவினர்களான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஓடை தெருவை சேர்ந்த கண்ணன், சதீஷ்குமார், முத்துக்குமார் மற்றும் ராமகிருஷ்ணன் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். மேலும் போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் மகாலட்சுமியுடன் பிரசாந்த் சேர்ந்து வாழாததால் அவரை கொலை செய்ததாக தெரிவித்துள்ளனர். சென்னை டோல்கேட் பகுதியில் அமைந்துள்ள ஒத்தவாடை தெரு பகுதியில் துறைமுக பொறுப்பு பள்ளி என இரண்டு பள்ளிகள் இயங்கி வருகிறது. இந்நிலையில் மாலை பள்ளி முடிந்த பிறகு இந்த பகுதியில் சமூக விரோதிகள் பலரும் பள்ளியின் வாசலில் அருகிலேயே மது அருந்துவிட்டு மது பாட்டில்களை பள்ளிக்கூட வாசலிலேயே விட்டு செல்கின்றனர். இதனை மாநகராட்சி ஊழியர்களும் சுத்தம் செய்வதில்லை என்றும் திருவொற்றியூர் போலீசாரும் இப்பகுதிக்கு ரோந்து பணிக்கு வருவதில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனை அடுத்து மது பாட்டில்களை கடந்து பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பள்ளி மாணவர்களின் மனநிலை மாறக்கூடும் என்பதால் காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் போடி அருகே ரங்கநாதபுரம், தர்மத்துப்பட்டி, கரட்டுப்பட்டி ஆகிய பகுதிகளில் உலாவந்த வெறிபிடித்த தெருநாய் ஒன்று பள்ளி சிறுவன் உட்பட பதினைந்திற்கும் மேற்பட்ட நபர்களை கடித்து குதறியுள்ளது. இதில் சிறுவனை நெஞ்சு பகுதியில் கடித்ததால் அருகில் இருந்தவர்கள் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனை அடுத்து பதினைந்திற்கும் மேற்பட்ட நபர்களை கடித்து குதறிய நாயை உடனடியாக பிடித்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் தெருநாய்களை கட்டுப்படுத்த மேல்சுக்கநாதபுரம் பேரூராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பகுதியில் உள்ள கடை வீதியில் நகராட்சி நிர்வாகம் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கழிவுநீர் செல்லக்கூடிய வடிகால் வாய்க்காலில் மூடப்பட்டிருந்த சிமெண்ட் மூடிகளை உடைத்து தூர்வாரியுள்ளது. இந்நிலையில் சாக்கடை தூர்வாரி ஒரு மாத காலமாகியும் நகராட்சி நிர்வாகம் வடிகால் வாய்க்காலை மூடாமல் அலட்சியமாக செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
இந்நிலையில் விருதாச்சலம் பிருந்தாவனம் நகரை சேர்ந்த முகமது உசைன் என்பவர் இருசக்கர வாகனத்தின் மூலம் வடிகால் வாய்க்காலை கடக்க முயன்றுள்ளார். அப்போது நிலை தடுமாறி கழிவுநீர் செல்லக்கூடிய வாய்க்காலில் விழுந்துள்ளார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் வாய்க்காலில் விழுந்தவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவத்தில் முகமது உசைனுக்கு கையில் முறிவு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து நகராட்சி நிர்வாகம் வடிகால் வாய்க்காலை நிரந்தரமாக மூட வேண்டும் என வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை புறநகர் பகுதிகளான வேளச்சேரி, மடிப்பாக்கம், புழுதிவாக்கம், ஆலந்தூர், மீனம்பாக்கம் விமான நிலையம், பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் பணி முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்ற பொதுமக்கள் மிகவும் அவதிக்கு உள்ளாகினர். இந்நிலையில் கனமழை காரணமாக சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் வெளியூரிலிருந்து விமானம் மூலம் சென்னைக்கு வரும் பயணிகள் விமான நிலையத்திலிருந்து வெளியில் செல்ல முடியாமல் அவதிக்குள்ளாகினர். தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் இளைஞர்கள், மீனவர்களை மற்றும் கூலி தொழிலாளர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை நடைபெற்று வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இந்நிலையில் இதனை தடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணனின் உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது தூத்துக்குடி இரண்டு சென்ட் அந்தோனியாபுரம் பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக நின்று கொண்டிருந்த முருகன் என்ற இளைஞரை பிடித்து விசாரணை செய்தனர். விசாரணையில் அவர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. மேலும் விற்பனைக்காக வைத்திருந்த ஒரு கிலோ நூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்ததுடன் இரண்டாயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் செல்போனை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனை அடுத்து தென்பாக்கம் காவல்துறையினர் முருகனை கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் கதிர் ஆனந்த் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்நிலையில் வாக்களித்த தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தொகுதிக்கு உட்பட்ட உதயேந்திரம் பகுதிக்கு சென்று வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் எனவும் முதல்வர் அதனை ஒவ்வொரு தொகுதிகளிலும் நிறைவேற்றுமாறு கட்டளையிட்டுள்ளார் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பிரபாகரன், மாவட்ட விவசாய அணி செயலாளர் பழனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழக கடலோர பகுதிகளில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்க இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகர் கவாச் ஆபரேஷன் பாதுகாப்பு ஒத்திகையில் இருநாள் நிகழ்ச்சி நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆறுகாட்டுத்துறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கடலோர காவல் குழும காவல்துறையினர் படகு மூலம் சென்று ஒத்திகை நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர்.
திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக பூந்தமல்லியில் அதிகபட்சமாக பத்து சென்டிமீட்டர் மழை பதிவானது. சுமார் மூன்று மணி நேரம் பெய்த மழையினால் சாலை ஓரங்களில் தண்ணீர் தேங்கி வாகனங்களை இயக்குவதில் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக கடுமையான வெயில் வாட்டி வந்த நிலையில் தற்போது பெய்து வரும் மழையினால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தின் குன்னூர் சாலையில் கல்லார் பகுதியில் சோதனை சாவடி உள்ளது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து காளான் ஏற்றிக்கொண்டு பிக்கப் வாகனம் ஒன்று குன்னூர் சாலை வழியாக மேட்டுப்பாளையம் சென்று கொண்டிருந்துள்ளது. அப்போது கல்லார் சோதனை சாவடி அருகே வந்தபோது கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் இறங்கியுள்ளது. இதனை கட்டுப்படுத்த முயன்றபோது அருகிலிருந்த வனத்துறை சோதனை சாவடியில் மோதி விபத்திற்குள்ளானது. அப்போது அங்கு பணியில் இருந்த வனவர் நாகேஷ் சோதனை சாவடியை நோக்கி வாகனம் வருவதை அறிந்து அங்கிருந்து தப்பி ஓடினார். பின்னர் இதுகுறித்து தகவலறிந்து மேட்டுப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அதிக பாரம் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்து விபத்து ஏற்பட்டு இருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். வேலூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் முகமது ஃபயாஸ். இவர் பெங்களூரில் மென்பொறியாளராக பணி செய்து வருகிறார். இந்நிலையில் முகமது ஃபயாஸ் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் பக்ரீத் பண்டிகையை கொண்டாட அவரது சொந்த ஊருக்கு வந்துள்ளார். பின்னர் அவரது குடும்பத்துடன் காரில் பெங்களூரு நோக்கி சென்று கொண்டிருந்த போது கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த அங்கிய நாயனப்பள்ளி அதிவேகமாக வந்த அரசு பேருந்து முகமது ஃபயாஸ் ஓட்டி வந்த காரின் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதில் கட்டுப்பாட்டை இழந்த கார் தடுப்பு சுவரின் மீது மோதி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் முகமது பயாஸின் மகன் முகமது சாஹிப் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் காரில் இருந்த முகமது பயாஸ், அவரது மனைவி சுமையா கானம், அவரது மகள் பாவிஷா ஆகிய மூவரும் படுகாயம் அடைந்தனர். இதனை அடுத்து அவர்களை மீட்ட அப்பகுதி மக்கள் சிகிச்சைக்காக பர்கூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த பர்கூர் போலீசார் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பணப்பாக்கம் பகுதியில் பெரியபாளையம் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது போலீசை கண்டதும் ஒருவர் ஓட முற்பட்ட நிலையில் அவரை மடக்கி பிடித்து சோதனை செய்தனர். சோதனையில் ஒரு கிலோ இருநூறு கிராம் கஞ்சா இருந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கஞ்சாவை பறிமுதல் செய்து தப்பி ஓட முயன்ற நபரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் கும்மிடிப்பூண்டி காட்டுக்கொள்ளை தெருவை சேர்ந்த சிவப்பதிகாரன் என்பதும், இவர் ஆந்திராவில் இருந்து கஞ்சாவை வாங்கி வந்து சிறு சிறு பொட்டலங்களாக மாற்றி பொதுமக்களுக்கு விற்பனை செய்ததும் தெரியவந்தது. இதனை அடுத்து சிவப்பதிகாரனை பொன்னேரி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக சசிகாந்த் செந்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, ஆரணி, பெரியபாளையம், ஊத்துக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் வீதி வீதியாக சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். முன்னதாக மகாத்மா காந்தி, புரட்சியாளர் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா உள்ளிட்ட தலைவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களிடம் பேசிய சசிகாந்த் செந்தில், திருவள்ளூர் மாவட்ட மக்களின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க நான் கருவியாக இருப்பேன் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜன், வடக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் சுகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று நள்ளிரவில் பெய்த பலத்த மழை, இடி, மின்னல், சூறைக்காற்று காரணமாக சென்னை விமான நிலையத்தின் இரண்டாவது நாளாக விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் சென்னையில் தரையிறங்க வேண்டிய பத்து விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்து தத்தளித்தது. பின்னர் மழை குறைந்ததும் விமானங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சென்னையில் தரையிறங்கின. இதேபோல் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய பதினான்கு விமானங்கள் தாமதமாக புறப்பட்டு சென்றன. சென்னை விமான நிலையத்தில் நேற்று இரவு திடீரென பெய்த பலத்த மழையால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பொன்னிறை கிராந்தி கீழத்தெருவை சேர்ந்தவர் அழகேசன். இவருக்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை உள்ளன. இந்நிலையில் பக்கத்து ஊரை சேர்ந்த பதினேழு வயது சிறுமிக்கு ஆசை வார்த்தை கூறி ரகசியமாக திருமணம் செய்து குடும்பம் நடத்தி வந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த அழகேசன் மனைவி திருத்துறைப்பூண்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பதினேழு வயது சிறுமியுடன் குடும்பம் நடத்தி வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து அழகேசனை போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே புங்கனூரில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் ஏழை எளிய விவசாய குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் புங்கனூர் ஒன்றிய குழு உறுப்பினர் சோனியா காந்தி இளமுருகன் அப்பள்ளி மாணவர்களுக்கு கல்விக்கு உதவ வேண்டும் என எண்ணியுள்ளார். இதனை அடுத்து அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜாவின் ஆலோசனையின் பேரில் அங்கு கல்வி பயிலும் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள் அனைவருக்கும் சுமார் ஐம்பது ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள கல்வி உபகரணங்களான நோட்புக், பேனா, பென்சில், வாட்டர் can, தட்டு உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்வில் சீர்காழி வட்டார கல்வி அலுவலர் தமிழ் செல்வி, தலைமை ஆசிரியர் ராஜா, பள்ளியில் பயிலும் குழந்தைகளின் பெற்றோர் என பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் கொட்டி தீர்த்த கனமழையால் ரயில்வே சுரங்கப்பாதை மழை தண்ணீரில் மூழ்கியது. சுமார் இரண்டு அடிக்கும் மேல் தண்ணீர் தேங்கியதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் ரயில்வே சுரங்கப்பாதையை கடந்து செல்ல முடியாத நிலை உருவாகியது. இந்நிலையில் கூடுவாஞ்சேரி நகராட்சி ஊழியர்கள் ரயில்வே சுரங்கப்பாதையில் தேங்கியுள்ள தண்ணீரை மோட்டார் பொருத்தி தண்ணீரை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மழைக்காலம் துவங்குவதால் அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே எண்மங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் நாகராஜன். இவர் தனது கிராமத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இரண்டு நிலம் வாங்கியுள்ளார். இந்நிலங்களுக்கு பட்டா உட்பிரிவு மாறுதல் கோரி இணையதளத்தில் விண்ணப்பித்துள்ளார். இது தொடர்பான அனுமதிக்காக ஓரியூர் கிராம நிர்வாக அலுவலர் மாதவனை நாகராஜன் அணுகினார். அப்போது பட்டா மாறுதலுக்கு பரிந்துரை செய்ய நாகராஜனிடம் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் ரூபாய் ஐந்தாயிரம் குறைத்துக் கொண்டு ரூபாய் இருபதாயிரம் கேட்டதாக தெரிகிறது. இதுகுறித்து நாகராஜன் ராமநாதபுரம் ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். பின்னர் போலீசாரின் அறிவுறுத்தலின் பேரில் ரசாயன பவுடர் தடவிய ரூபாய் இருபதாயிரத்தை நாகராஜன் மாதவன் மற்றும் கிராம உதவியாளர் காளீஸ்வரனிடம் கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த ஊழல் தடுப்பு போலீசார் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சின்னகாளிபாளையத்தில் முறைகேடாக கிளினிக் மற்றும் மருந்தகங்கள் செயல்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு புகார்கள் வந்தது. அதன் பேரில் திருப்பூர் மாவட்ட மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் மருத்துவர் கனகராணி, இளநிலை உதவியாளர் ராஜேஷ் ஆகியோர் திருப்பூர் இடுவாய் சின்னகாளியபாளையம் பகுதியில் உள்ள கிளினிக் மற்றும் மருந்தகத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது லிட்டில் புளோரா என்பவர் மருத்துவம் படிக்காமல் சிகிச்சை அளித்து வந்தது தெரியவந்தது. மேலும் மருத்துவர் Marcel Mukesh Antony, Little Flora மருந்தகத்தில் வேலை பார்த்து வந்த நளினி ஆகியோரை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாப்பிள்ளை ஊரணி ஊராட்சி அடுத்துள்ள மாதாநகர் பகுதியில் மாப்பிள்ளை ஊரணி ஊராட்சி மன்ற சமூக ஆர்வலர் தொம்மை அந்தோணி அவர்களின் முயற்சியால் அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தாளமுத்து நகர் உதவி ஆய்வாளர் ராஜாமணி அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாப்பிள்ளை ஊரணி ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் பாலன், சேசு மற்றும் மாதாநகர் ஊர் தலைவர் பரலோக செல்வகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் நெல்லுக்கு அடுத்தபடியாக பருத்தி சாகுபடி முக்கிய இடத்தை வகிக்கிறது. இங்கு விவசாயிகள் சாகுபடி செய்த பருத்தியை விற்பனை செய்ய ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை திறக்க வேண்டும் என கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தேசிய வேளாண் மின்னணு சந்தை திட்டத்தின்படி ஈனா மூலம் மறைமுக ஏலம் இன்று தொடங்கியது. இதில் பருத்தி குவிண்டால் ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக ஏழாயிரத்து நூற்று முப்பத்து ஒன்பதற்கும் குறைந்தபட்ச விலையாக ஐயாயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்பதுக்கும் சராசரி விலையாக ஆறாயிரத்து அறுநூறுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தமாக ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று குவிண்டால் கொள்முதல் பரிவர்த்தனை நடைபெற்றது. இந்த ஏலத்தில் எட்நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கொண்டு கொள்முதல் செய்தனர். தூத்துக்குடி முத்துகிருஷ்ணாபுரம் ஆறாவது தெரு பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தனது வீட்டிற்கு வெளியே தெருவில் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்தியுள்ளார். இந்நிலையில் அதிகாலை ஒரு மணி அளவில் அந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் லாக்கரை உடைத்து திருடி சென்றுள்ளார். மர்ம நபர் சர்வசாதாரணமாக இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக இளைஞர் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த வடபாகம் காவல்துறையினர் இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர். திருவாரூர் அருகே வடகண்டம் பகுதியில் ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்று மூன்று கோடி மதிப்பீட்டில் பொது சுகாதாரத்துறை சார்பில் செவிலியர்களின் குடியிருப்பு கட்டிடம், சுகாதார நிலையம், பொது சுகாதார அலகு கட்டிடம், புதிய துணை சுகாதார நிலைய கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளது. இதனை மக்கள் பயன்பாட்டிற்கு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் செயற்கை கருத்தரிப்பு மையம் துவக்கி வைக்கப்பட்டது. இந்திய வரலாற்றிலேயே அரசு மருத்துவமனையில் இலவசமாக செயற்கை கருத்தரிப்பு மையம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் துவங்கப்பட்டுள்ளது எனவும், ஏழை எளியோர்களுக்கு உதவும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார்.
கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் கூட செயற்கை கருத்தரித்தல் மையம் ஒன்று சென்னையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்திய வரலாற்றிலேயே ஒரு அரசு மருத்துவமனையில் இலவசமாக செயற்கை கருத்தரித்தல் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமே இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிற ஒன்று. செயற்கை கருத்தரித்தல் மையத்தின் மூலம் இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகளுக்கு போனால் பத்து பதினைந்து லட்சம் ரூபாய் வரை ஆகும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்துக் கொள்வதற்கு. ஆனால் அரசு மருத்துவமனைகள் என்று போனாலும் கூட ஏழு எட்டு லட்சம் ரூபாய் ஆகும். இந்தியாவில் மூன்று இடங்களில் அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் இருக்கிறது. டெல்லி, சண்டிகர், உத்தரப்பிரதேசம் ஆகிய மூன்று மாநிலங்களில் மட்டுமே அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே ஏழு எட்டு லட்சம் ரூபாய் வரை செலவாகும். ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இவ்வளவு பெருஞ்செலவில் ஏழை எளிய தாய்மார்களுக்கு மகப்பேறு வேண்டும் என்று, குழந்தை பேறு வேண்டும் என்றால் அவர்களுக்கு இந்த செயற்கை கருத்தரித்தலின் மையம் மையத்தின் மூலம் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் இந்த துறைக்கு உத்தரவிட்டு சென்னையில் எழும்பூர் நல மருத்துவமனையிலும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலும் இரண்டு இடங்களில் அதை அமைக்க உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் சென்னையில் கடந்த வாரம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் தமிழக முதல்வருமான கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதற்கான நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டம் குன்றத்தூர் பெரிய தெருவில் நகர செயலாளர் சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், பெரிய கருப்பன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அதில் அமைச்சர் அன்பரசன் பேசுகையில் அதிமுக இடைத்தேர்தலில் நிற்கவில்லை என கூறியுள்ளனர். அப்போது நாம் உஷாராக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பெரிய கருப்பன், கள்ள உறவு வைத்திருந்தவர்கள் அதனை நீட்டிக்கும் வகையில் தேர்தல் களத்தில் அதிமுக போட்டியிடுவதில்லை என கூறியுள்ளனர். அது அச்சமா அல்லது அழுத்தத்தின் காரணமா என தெரியவில்லை என்று விமர்சித்தார்.
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் தாமோ அவர்கள் குறிப்பிட்டு சொன்னாரு, கள்ள உறவு வைத்திருந்தவர்கள் இப்பொழுது அந்த உறவை இப்பொழுது நீட்டிக்கின்ற வகையிலேதான் இன்றைக்கு அவர்கள் தேர்தல் களத்திலே அதிமுக போட்டியிடுவதிலிருந்து ஒருவேளை அவர்களுக்கு ஏற்பட்ட அச்சத்தின் காரணமா அல்லது அந்த அச்சம் ஏற்படுகின்ற அளவிற்கு அழுத்தத்தின் காரணமாக அவர்கள் போட்டியிலிருந்து விலகியிருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளர் ரவிக்குமார் அந்த தொகுதியிலே பெற்ற வாக்குகளுக்கும் அதிமுக பெற்ற வாக்குகளுக்கும் வேட்பாளர் பெற்ற வாக்குக்கும் ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசம். ஆக திமுகவை அடுத்த நிலையில வாக்குகளை பெற்ற கட்சி தேர்தலில் போட்டியிடவில்லை என்கிறது.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி யூனியனுக்கு உட்பட்ட குறிச்சி கிராமத்தை சேர்ந்தவர் சுப்பிரமணி மகன் ராதாகிருஷ்ணன். இவர் சென்னை பெருங்களத்தூர் பகுதியில் ஜேசிபி ஆபரேட்டராக பணிபுரிந்து வருவதாக கூறப்படும் நிலையில் சொந்த ஊரான குறிச்சி கிராமத்திற்கு திருவிழாவிற்கு வந்துவிட்டு இரவு ரயிலில் மீண்டும் சென்னைக்கு திரும்பியுள்ளார். அப்போது ரயிலில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததால் கிளப்பசாலை பகுதியில் ரயிலில் இருந்த நிலை தடுமாறி கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த ராதாகிருஷ்ணன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மானாமதுரை ரயில்வே காவல்துறையினர் உயிரிழந்த ராதாகிருஷ்ணனின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் இச்சம்பவம் குறித்து ரயில்வே காவல் நிலைய காவல் உதவி ஆய்வாளர் வசந்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினரும் திமுக நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி எம்பி தனது தூத்துக்குடி அலுவலகத்தில் வைத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த அறுபத்து நான்கு மாணவ மாணவிகளை பாராட்டி ஊக்கத்தொகை வழங்கினார். அதில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரமும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவிகளுக்கு ரூபாய் பதினைந்தாயிரமும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் பத்தாயிரம் புத்தகப்பை வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அரசம்பட்டி அருகே உள்ள முருகம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த முருகன் மாதம்மாள் என்பவரது மகள் பிரியங்கா. இவர் ஊத்தங்கரையில் உள்ள அதியமான் கல்வியியல் கல்லூரியில் பி எட் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இதில் பிரியங்கா கடந்த பத்து ஆண்டுகளாக காது வலியின் காரணமாக அவதி அடைந்து வந்ததாக தெரிகிறது. இதில் பல மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக சென்ற நிலையில் சிகிச்சை பலனளிக்காத நிலையில் கடந்த சில நாட்களாக மன உளைச்சலுக்கு ஆளாகி வீட்டில் யாரிடமும் பேசாமல் தனிமையில் இருந்து வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் நேற்று பிரியங்காவின் தந்தை தாய் வெளியில் சென்ற நிலையில் வீட்டில் தனியாக இருந்த பிரியங்கா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனை அடுத்து வீடு திரும்பிய பெற்றோர்கள் மகள் தூக்கில் பிணமாக தொங்குவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அலறி கூச்சலிட்டு உள்ளனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த பாரூர் போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சவக்கிடங்கிற்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.